ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா, இந்த வருடத்திற்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆடி கிருத்திகை வந்து எப்போ கொண்டாடப்படுகிறது, அதனுடைய தேதி, நேரம், வழிபடும் முறை, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டின் மூலமாக நாம் நினைத்த கோரிக்கையை வந்து உடனே நடத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை. அதை பற்றினதான் பார்க்க போகிறோம். ஆடி வந்தாலே நல்லவை எல்லாம் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. வருஷத்தில் மற்ற எந்த மாதத்துலையுமே இல்லாத சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்திற்கு உண்டு. ஏன்னா அதிக அளவில் தெய்வங்களை வணங்கும் சிறப்பு வந்து இந்த மாதத்திற்கு உண்டு. இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை வந்து எப்பொழுதுமே ஒரு தனி சிறப்பு உண்டு. அவ்வளவு அற்புதமான இந்த நாள் வந்து ஆடி கிருத்திகை. சிவபெருமானின் அருளால் அவருடைய நெற்றிக்கண்ணில் தோன்றியவர் தான் முருகன். கார்த்திகை பெண்களால் சீராட்டி பாராட்டி வளர்க்க பெற்றவர் முருகன். அந்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் ஆறு பேரும் கார்த்திகை நட்சத்திரங்களாக மாறி காட்சி தந்ததால் அந்த நாளை நாம் வந்துட்டு முருகனை வழிபடும் நாளாக நாம் வணங்கி வருகிறோம். இந்த ஆடி கிருத்திகையோடு மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தை கிருத்திகையும் முருகனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கும். உலகெங்கும் உள்ள பக்தர்கள் வந்து தங்களுடைய பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடனையும் செலுத்துகிற ஒரு முக்கிய நாளாக வந்து இந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க. எல்லா முருகன் கோவில்லுமே வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரு தனி சிறப்பு வழிபாடு, அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, வீதி உலா என ரொம்ப விமர்சையாக இந்த வந்து ஆடி கிருத்திகையை வந்துட்டு ரொம்ப கொண்டாடுவாங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா அறுபடை வீடுகளிலே திருத்தணியில் வந்துட்டு இந்த விழா வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். முருகனுடைய பதினாறு வகைகளான திருவுருவங்களில் வந்து இங்கே ஞான சித்தர் என்னும் திருக்கோலத்தில் வந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு நமக்கு வந்துட்டு காட்சி தருவார் முருகன். முருகப்பெருமான் வந்து செவ்வாயினுடைய அம்சம் அப்படிங்கிறதால நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், அதாவது புத்திர தோஷம், செவ்வாய் தோஷத்தால் கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என் நமக்கு சங்கடங்கள், இந்த மண் மனை பிரச்சனை, உறவுகளால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், இவை எல்லாத்தையுமே தகர்த்தக்கூடியது பார்த்திங்கன்னா முருகனை வழிபட்டாலே போதும். நமக்கு சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, எல்லா விரதத்துக்குமே நம்மளுடைய மனக்குறைகள் என்னவோ அதை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் அத்தனையுமே நடக்கும். இப்போ கிருத்திகை விரதம் எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாற்பத்தி ஒன்றுக்கு தொடங்குது. அடுத்த நாள் வந்து ஜூலை வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் ஒன்று நாற்பதுக்கு முடியுது. அடுத்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர்றதால நீங்கள் அன்னைக்கு கூட படையல் போட்டு கிருத்திகை விரதம் முடிக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கே பரணியோடு சேர்ந்து வர்றதால அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முதல் நாளே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீடு வாசல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு மதியானமாக விரதத்தை ஆரம்பித்து அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கூட முடிக்கலாம். இல்லை வந்துட்டு ரெண்டு நாளும் விரதம் இருக்க முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா மதியம் இலை போட்டு படைச்சி நம்ம விரதத்தை முடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம். ரெண்டு நாள் விரதம் இருக்கிறவங்க ரெண்டு நாளும் இருக்கலாம், இல்லை முதல் நாள் மட்டுமே இருக்கிறவங்களும் ஓகே. என்ன கேட்டிங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் விரதம் இருந்து மதியானம் இலை போட்டு படைச்சிங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர்றதால ஆடி செவ்வாய் அதுவும் கிருத்திகையும் சேர்ந்து வர்றதால ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். அதனால் ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையிலே உங்களுடைய விரதத்தை ஆரம்பித்து மதியானம் இலை போட்டு நல்லா சாம்பார், வடை, பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலை போட்டு படைச்சோம் அப்படின்னாக்கா அந்த நாள் வந்துட்டு ஒரு சிறப்பான நாளாக நமக்கு அமையும். இப்போ நம்ம முருகனுக்கு வழிபட போகிறோம். அப்போ நீங்கள் ஒரு மலைப்பலகை எடுத்துக்கிட்டு நீங்கள் அது மேலே வந்துட்டு ஒரு சிகப்பு கலர் துணி விரித்து நம்ம முருகப்பெருமானுடைய படம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அரளிப்பூவால் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுடைய சிலை உருவச்சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா வேல் மட்டுமே இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வேலுக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுங்கள். பால், தேன், பன்னீர், விபூதி, சந்தனம். தேன் வந்து ரொம்ப விசேஷமானது, சந்தனமும் விசேஷமானது. நம்மக்கிட்ட என்ன இருக்குது இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட பால் மட்டுமே கொண்டு நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுங்கள். பாலும் இல்லை நீங்கள் வந்துட்டு காய்ச்சிட்டிங்க அப்படின்னா காய்ச்சாத பாலில் தான் நம்ம எப்போதுமே அபிஷேகம் பண்ணணும். காய்ச்சிட்டிங்க அப்படின்னா வெறும் விபூதி, சந்தனம், தேன் இதை கொண்டுமே நீங்கள் பண்ணலாம். என்ன இருக்கோ அதை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்ல ஒரு சுத்தமான ஒரு மஞ்சள் கலர் இதுக்குன்னு துணி வச்சுக்கோங்க. துணியை வச்சு தொடச்சிட்டு நல்லா அந்த வேலை வந்துட்டு அலங்காரம் பண்ணி நம்ம சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் அரிசி நிரப்பி, பிளேட்டாக இருந்தால் பிளேட்டில் வைங்க, இல்லை உங்களது வந்து கூர்மையான பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு விபூதி நிரப்பிட்டு அதில் சொருவி வச்சிடலாம். அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்துட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு சர்க்கோணம் கோலம் போடணும். நம்ம வந்து அதில் தான் விளக்கு வைக்க போகிறோம். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அது ஓரங்களில் அழகாக ஆறு பொட்டு வச்சுட்டு சர்க்கோணம் கோலம் போட்டு அதுக்கும் ஓம் சரவண பவான் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அதில் வந்து நம்ம வேல் வச்சு வழிபாடு பண்ண போகிறோம். இன்றைக்கி நீங்கள் வெற்றிலை தீபமும் போடலாம், ஒன்றும் தவறில்லை, ரொம்ப விசேஷமானது தான். வெற்றிலை தீபம் போடுறதா இருந்தீங்க அப்படின்னா வெத்தலை ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு காம்பை நீக்கிடுறோம். காம்பு பகுதியில் வந்துட்டு மூதேவி தாயார் இருக்கிறதால காம்பை நீக்கிட்டு நம்ம வந்துட்டு நுனி பகுதியில் வந்துட்டு பொட்டு வைக்கணும். நுனி பகுதியில் மகாலட்சுமி இருப்பதால் நுனி பகுதியிலையும், நடுப்பகுதியில் சரஸ்வதி தேவி இருப்பதால் அங்கே ஒரு பொட்டும், மேல் பகுதியில் வந்துட்டு அன்னை பார்வதி தேவி இருப்பதால் அங்கே ஒரு பொட்டும் வச்சு மூணு இடத்துல நல்லா சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம வந்து அலங்காரம் பண்ணி நம்ம வந்து வெற்றிலை தீபமும் போடலாம். வெற்றிலை தீபம் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நான் போட்டிருக்கிற மாதிரியே சர்க்குணம் கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவான் எழுதிக்கோங்க. அதில் ஆறு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. அதனால் ஆறு நெய் தீபம் போட்டு நம்ம சின்னதாக அகல் விளக்கு ஏற்றினா கூட பரவாயில்ல, அது நெய் தீபமாக இருக்கட்டும். நடுவில் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற நான் வந்துட்டு அந்த ஓம்ன்ற வேல் வச்சுருக்கேன், அதை வச்சு இன்றைக்கி நான் வழிபாடு பண்ண போகிறேன். ஒரு சிலர் வந்து இதையே வந்து தரையில் வந்துட்டு நம்ம நம்ம என்ன தரை இருக்கோ தரையில் வந்து சர்க்கோணம் கோலம் போட்டு தரையில் கூட போடுவாங்க, வேல் வரைஞ்சி போடுவாங்க. நம்மளோட சௌரியம்தான், எது எப்படி வணங்குறோமோ நம்மளுடைய மன திருப்தியோட தரையில் ஓம் சரவண பவான் எழுதினாலும் எழுதிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்லேயும் நம்ம சரவண பவான் எழுதி படலாம், அது ஒன்றும் தவறில்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.